Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குறைவான முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான தொழில் இது. இதுக்கு தேவை அதிகமாக இருப்பதின் காரணமாக இதுக்கு டிமாண்ட் வந்து எல்லா நேரமும் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு வந்து யோசனை பண்ணிங்கன்னா இந்த தொழில் வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம என்ன வீடியோ என்பதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் அது என்ன தொழில்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து ice cream shop பிஸ்னஸ். அதாவது ஐஸ்கிரீம் கடையை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அதிக லாபம் பார்க்கலாம். இந்த ஐஸ்கிரீமை எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாருக்கும் வந்து இது ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு பொருளாக இது இருக்குது. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட நிறைய வரவேற்பு இருக்கிறதுனால நீங்கள் அதிக லாபம் பார்க்கலாம். இதுக்கு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் மிஷின் ஒன்று தேவைப்படும். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் வந்து அவைலபிளாக இருக்குது. குறைவான ரேட்டில் கூட உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது ஆஃப்லைனில் வந்து இது எங்கே ஹோல்சேலாக ரெடி பண்ணுறாங்களோ அங்கே பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு தேவையான ரா மெட்டீரியல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பால், essence powder, colour essence, ice cream அந்த கோனு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இந்த ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் நிறைய இதில் வருது உங்களுக்கு. இந்த வெண்ணிலா, அப்புறம் மேங்கோ, இப்படி நிறைய வந்து ஃப்ளவரில் வருது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பற்றி பார்க்கல. ஒரு சுத்தமான நல்ல பவுல் சுத்தமான ஒரு பவுலில் வந்து ஒரு நாலு லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. பெரிய கப்பில் வந்து ஒரு பவுல் அளவுக்கு வந்து இந்த ஐஸ்கிரீம் பவுட்ரு எடுத்துக்கோங்க. இந்த ஐஸ்கிரீம் பவுட்ரு வந்து அந்த பாலில் சேர்த்து நல்லா நீங்கள் வந்து கலக்கணும். அதுக்கு பிறகு அந்த கலவையை வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் மிஷினில் வந்து ஊற்றி டைம் வந்து கரெக்டாக செட் பண்ணி வைக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைமிங் நீங்கள் செட் பண்ணி விட்டுறணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணுன்னா அந்த கூல் பட்டன் நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணி விட்டுறணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்ச பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா ஐஸ்கிரீமாக வந்து மாறிட்டுருக்கும். அதுலேயே வந்து அந்த மிஷின்லேயே வந்து அதை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு பட்டன் ஒன்று இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது ஐஸ்கிரீமாக வந்து வெளியே வந்துடும். வெளியே வரும்போது நீங்கள் இந்த கோனு அப்புறம் வந்து எந்தெந்த மா இதில் உங்களுக்கு தேவையோ அந்த இதில் நீங்கள் வந்து வடிவத்தில் அந்த ஐஸ்கிரீம் எடுத்துக்கலாம். நம்ம விற்க போகிற அந்த ஐஸ்கிரீமை வந்து கஸ்டமரை நல்லா கஸ்டமரை வந்து நல்லா அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக மேலே வந்து இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து தூவி, அந்த கோன் ஐஸ்கிரீமாக இருந்துச்சுன்னா அது மேலே நெ நிறையா இந்த ஃப்ரூட்ஸு, அப்புறம் இந்த முந்திரி, இந்த மாதிரி ஒரு சில பொருளை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது மக்கள் வந்து லைக் பண்ணி விரும்பி வாங்குவாங்க அதை. இந்த சாக்லேட் இதை கூட நீங்கள் வந்து தூவி அது மேலே தூவி அந்த ஐஸ்கிரீம் மேலே தூவி சேல்ஸ் பண்ணலாம். இதனால் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதிக ரேட்லேயே வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கு பிறகு அந்த ஐஸ்கிரீம் ரெடி ஆன பிறகு அந்த மிஷினை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு அந்த ஐஸ்கிரீம் மிஷினுக்குள்ளே ஊற்றி வாஷ் என்ற அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வாஷ் ஆகிடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மிஷின்லேயே வந்து அந்த தண்ணிலாம் அந்த அழுக்கு தண்ணிலாம் வெளியே எடுக்கிறதுக்கு அதிலே வந்து ஒரு ப்ரெஸ்ன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதுக்கு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த தண்ணிலாம் வந்து வெளியேறிடும். ஸோ இதை நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம் இந்த மிஷினை. இதை நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம் என்பதை பற்றி பார்க்குறதுனா வந்து இந்த ஸ்கூல்ஸு, காலேஜு, அப்புறம் வந்து இந்த சாலை ஓரமாக, அப்புறம் வந்து நிறைய வந்து ஈவெண்ட்ஸு, அப்புறம் நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷனில் கூட இதை வந்து இதை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் மெயினாக இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். நீங்கள் இதை கடையாக வச்சு கூட சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த வந்து மக்கள் திருவிழா மாதிரி இடங்களில் மக்கள் நிறைய பேர் கூடுவாங்க. அங்கே நீங்கள் இந்த மிஷினை கொண்டு போயிட்டு அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஐஸ்கிரீம், கோன் ஐஸ்கிரீமு, மற்ற இதர ஐஸ்கிரீம்லாம் வந்து நிறைய ஃப்ளவர்லாம் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. அதுவும் நீங்கள் இந்த வெயில் காலத்தில் இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் பிக்கப் ஆகிடும் இந்த பிஸ்னஸ்ஸு. இதில் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு இதில் ப்ராஃபிட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து ஒரு சிறிய முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாளை தெரிஞ்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.